ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் GS family. இன்றைக்கி நான் உங்களுக்கு இந்த பொங்கல் டைமில் கிடைக்கிற இந்த பச்சை பயிருங்க, இதோட வந்து மொச்சை, பச்சை மொச்சைன்னு சொல்லுவாங்க. இது வந்து உங்களுக்கு இந்த சீசன் பொங்கல் சீசனில் தான் உங்களுக்கு கிடைக்கும். அந்த மாதிரி டைமில் நீங்கள் பச்சையாக வாங்கி செய்யும்போது நல்ல ஒரு ஹெல்த்துங்க. இது இந்த பார்த்திங்கன்னா தொக்கு மாதிரி செஞ்சுக்கலாம். நம்மளுக்கு வெண்பொங்கல் வைப்பாங்க, சக்கரை பொங்கலும் வெண்பொங்கலும் இந்த பொங்கல் டைமில் வைக்கும்போது அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு இந்த பச்சை மொச்சையை வந்து செய்வாங்க தொக்கு மாதிரி, தேங்காயெல்லாம் போடாமல். அது கெடாமலையும் இருக்கும், நைட்டு வரைக்கும் நல்லா இருக்குங்க. இது இந்த டைமில் வந்து சாமிக்கும் படைச்சிட்டு நம்ம படையல் வைப்போம் இல்லைங்களா, அப்போ பச்சை காய்கறியும் வைக்கும்போது மொச்சை கண்டிப்பாக இலையில வைப்பாங்க. அதாவது சக்கரவள்ளி கிழங்கு, வெல்லம் ஒரு துண்டு, பச்சரிசி, அதுக்கப்புறம் இந்த பச்சை மொச்சை, அதுக்கப்புறம் நாட்டு காய்கறிகள் வச்சு படைப்பாங்க சூரியனுக்கு நன்றி செலுத்துகிற விதமாக. அந்த மாதிரி இந்த சீசனில் தான் நம்மளுக்கு வந்து இந்த காய் கிடைக்குங்க. இதை வாங்கி நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம உரித்து ஃப்ரிட்ஜில் வச்சா கூட தாங்குங்க. இப்போ வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு சொல்லலாம். இது நல்லா வாஷ் பண்ணிட்டேங்க, பூச்சி புழுவெல்லாம் இல்லாமல் உரித்து எடுத்து வாஷ் பண்ணியாச்சு. இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் போட்டாலும் டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் பெரிய வெங்காயம் தான் போடுறேன். அடுத்து பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம் 2 எடுத்துருக்குறேங்க, மீடியம் சைஸு. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா தக்காளி 1 எடுத்துருக்குறேங்க. சோம்பு கொஞ்சம், பூண்டு, இஞ்சி பூண்டு கண்டிப்பாக போடணும். இது வந்து கேஸ் ட்ரபுள் உள்ளதுங்க. நீங்கள் காஞ்ச மொச்சையாக இருந்தாலும் பச்சையாக இருந்தாலும் கண்டிப்பாக பூண்டு அதிகமாக சேர்த்துக்கணுங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சாம்பார் பொடிங்க, அது போட்டாலே போதும் உங்களுக்கு. நம்மளுடைய சாம்பார் பொடி தேவையான அளவு போட்டுக்கலாம். அடுத்து உப்பு, கருவேப்பிலை, கொத்தமல்லி. இந்த கேஸ் ட்ரபிள் உள்ளதுனால கண்டிப்பாக பயிர் வகைகளுக்கு பெருங்காயம் போடணுங்க. இப்போ நான் இதை வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை நாம் உப்பு போட்டு, சில பேர் ஒரு சொட்டு எண்ணெய் விடுவாங்க சாப்பிட்டா வேகிறதுக்கோசரம். இப்போ வந்து உப்பு போட்டு நாம் ஒரு துளி தேங்காய் எண்ணெய் விட்டு வேக வச்சுக்கலாம். ரெண்டாவது, இந்த மொச்சையோட தண்ணி வந்து அப்படியே யூஸ் பண்ணக்கூடாதுங்க. காஞ்சதாக இருந்தாலும் பச்சையாக இருந்தாலும் வேக வச்சு உப்பு போட்டு வேக வைக்கிறாங்களா, அந்த தண்ணியை மட்டும் வடிச்சிட்டு தான் நாம் இந்த பயிரை எடுத்துக்கணுங்க. ஏன்னா இதோட கேஸ் தன்மை வந்து இந்த தண்ணிலையும் சேருன்னுவாங்க. அதை வடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மூச்சு பிடிப்பு அந்த மாதிரி சாப்பிட மாட்டாங்க நிறைய பேர், ஐயோ மூச்சு பிடிச்சிக்கும் வாயு தன்மை இதுன்னு சொல்லி. எப்போவுமே காஞ்சதாக இருந்தாலும் பச்சையாக இருந்தாலும் நீங்கள் தண்ணியை வடிச்சிட்டு வேக வச்சதுக்கப்புறம் தண்ணியை வடிச்சிட்டு நீங்கள் டிஷ்ஷு பண்ணிங்கன்னா வாயுத்தன்மை உங்களுக்கு ஒன்றும் செய்யாதுங்க. இப்போ நாங்கள் வாங்க உப்பு கொஞ்சம் போட்டு ஒரு பாதி உப்பு அளவுக்கு போட்டுக்கலாங்க. அப்புறம் டிஷ்ஷு பண்ணும்போது போட்டுக்கலாம். அது வடிக்கும்போது இந்த உப்புத்தன்மை கொஞ்சம் குறைஞ்சிருங்க. தேங்காய் எண்ணெய் சும்மா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு போதுங்க. இப்போ நாம் இதை வேக வச்சுக்கலாம். பாருங்கள், இது 2 விசில் விட்டு நாம் எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வெங்காயம் தக்காளிலாம் வதக்கிக்கிட்டிங்கன்னா அதுவும் அரைச்சி இது வெந்ததுக்கப்புறம் போட்டுக்கலாம். விசில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு விசில் முழுசாக வந்து ஒரு விசில் வரும்போது ஆஃப் பண்ணிங்கன்னா போதும், நல்லா வெந்துடும். உங்களுக்கு பச்சையாக இருக்கிறதுனால ரொம்ப வேக விட வேண்டாம். பச்சை பட்டாணின்னா உங்களுக்கு ஒரு விசில் விட்டுக்கலாம். இது வந்து ரெண்டாவது விசில் வரும்போது ஆஃப் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை எங்களுக்கு பெரியவங்க இருக்கிறாங்க, கொஞ்சம் ஸ்மூத்தாக நல்லா வேணும்னா 2 விசில் முழுசாக விட்டு ஸ்டீம் அடங்கினதுக்கப்புறம் எடுத்துக்கோங்க. இப்போ இது வேகட்டுங்க. நாம் சைட் பை சைட் மசாலாவும் ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், ஆயில் கொஞ்சமாக விட்டுக்கலாம். நிறைய பேர் தேங்காய் போட்டும் செய்வாங்க, அதோட டேஸ்ட்டும் நல்லா இருக்குங்க. ஆனால் இனிப்பாக இருக்கிற சக்கரை பொங்கல் சாப்பிடும்போது இது வந்து இந்த மாதிரி காரம் உப்பு வெறும் மிளகாத்தூள் இந்த மாதிரி ஐட்டங்க போட்டு செய்யும்போது நல்லா இருக்குங்க, திகட்டாமல் இருக்கும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, சோம்பு கொஞ்சம் போட்டுக்கிறேங்க. ஒரு 3/4 டீஸ்பூன் அளவு போட்டுக்கோங்க. இதிலே கொத்தமல்லி நிறைய இருக்குது, புதினா நிறைய இருக்குன்னா அதில் கொஞ்சம் கொஞ்சம் போட்டும் கிரேவி மாதிரி செஞ்சுக்கலாம். ரசம் சாப்பாடுக்கெல்லாம் நல்லா இருக்குங்க. இப்போ நான் இது பொங்கலுக்கு மேட்சாக தான் செஞ்சிட்ருக்குறேங்க. இந்த அன்னைக்கு நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க. பொங்கல் செஞ்சுட்டு வெண்பொங்கலும் இதுவும் செய்வாங்க, 2 பொங்கல் வைப்பாங்க. அப்போ இதை சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடும்போது ஒரு சாப்பாடு சாப்பிட்ட நிறைவு கிடைக்கும். ஏன்னா அந்த அன்னைக்கு பண்டிகை அன்னைக்கு நிறைய வேலை இருக்குமோ, நிறைய பேர் ஃபுல் மீல்ஸ் எல்லாம் செய்ய மாட்டாங்க, கோயிலுக்கு போகிறவங்க இருப்பாங்க. இது வந்து இந்த பொங்கல் டைமில் கண்டிப்பாக எல்லாருமே நிறைய பேர் வீட்டில் செய்வாங்க. இப்போ சோம்பு பொரிஞ்சிருச்சு, பூண்டு போட்டுக்கலாம். அடுத்து இஞ்சியும் போட்டுக்கலாம். நம்மளுடைய ஐடியா பிரகாரம் சமைச்சிக்கலாங்க. ஆனால் என்ன எந்த மெத்தட் மாறினாலும் இஞ்சி பூண்டு பெருங்காயம் கண்டிப்பாக போடணுங்க. சோம்போட ஃப்ளேவர் நல்லா இருக்குங்க. வெறும் தயிர் சாப்பாடு கூட அது ரொம்ப நல்லா இருக்குங்க. கொஞ்சம் போட்டுக்கலாம். இது வந்து தோசை கூட வச்சு சாப்பிட்லாம். குழந்தைங்க சாப்பிட்றதா இருந்தால் விசில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டுக்கோங்க, அவங்க கடித்து சாப்பிட யோசனை பண்ணுவாங்க. ரொம்ப நல்லதுங்க. ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும்போது பச்சை பட்டாணியும் இந்த மாதிரி பச்சை மொச்சையும் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும்போது கொஞ்ச நேரம் அந்த உரிக்கிற சிரமந்தான் ஒழிய உங்களுக்கு அதில் காஞ்சதில் கிடைக்கிறத விட பச்சையில் உங்களுக்கு ஸ்ட்ரென்த் அதிகமாகவே கிடைக்குங்க.
இதிலே கொஞ்சம் பெருங்காயத்தூள் ஒரு கால் சிட்டியை போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம குழம்பு வைக்கும்போது கிரேவி வைக்கும்போது போட்டுக்கலாங்க. இப்போ ஓரளவுக்கு வெங்காயம் வந்து வதங்கிருச்சுங்க. இதுலேயே தக்காளி போட்டோன்னா இதுவும் சேர்ந்து நல்லா ஈவனாக வதங்கி வந்துருங்க. இப்போ இது ரெண்டு வதங்கினதுக்கப்புறம் நாம் நம்மளுடைய சாம்பார் பொடி போட்டுக்கலாம். சாம்பார் பொடி இல்லாதவங்க நீங்கள் மிளகாய்த்தூளும் தனியாத்தூளும் போட்டுக்கலாம். எப்போவுமே மிளகாத்தூள் 1 போடும்போது தனியாக 2 போடணுங்க, அதுதான் கணக்கு. காமனாக நாங்கள் அரைச்சி வைக்கிறதுனால நான் சாம்பார் பொடியை போட்டுக்குவேன், அது டேஸ்ட் நல்லா இருக்குங்க. இப்போ இது நல்லா வதங்கட்டுங்க, காட்டுறேன். வதங்கினதுக்கப்புறம் அரைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இது ரெண்டாவது விசில் வர ஸ்டேஜுங்க. நான் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ பாருங்கள், இது உங்களுக்கு ஒரு விசில் ஃபுல்லாக வந்தது. ஒரு விசில் வரத்துக்கு முன்னாடி ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ இது எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பார்ப்போம். பாருங்கள், இந்த மாதிரி மசிச்சா உங்களுக்கு மாவு மாதிரி ஆகுதுங்களா? இது மாதிரி வெந்தாலே போதுங்க. ஏன்னா நாம் அடுத்து அந்த தொக்கு இதுக்கு ரெடி பண்ண மசாலாவும் அரைச்சி அதோடவும் இதை கொஞ்சம் நேரம் வந்து பாயில் பண்ணுவோம். அப்போ இன்னும் கொஞ்சம் சாஃப்ட் ஆகிடும். இந்த மாதிரி மாவு தன்மை வந்ததுன்னா எல்லாருக்குமே சாப்பிட்றதுக்கு ரொம்ப நீங்கள் விசில் விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப நச நசன்னு ஆகிடுங்க. இப்போ இந்த தண்ணியை வடிச்சிடலாங்க. இப்போ பாருங்கள், மசாலா அரைச்சிட்டு வந்தாச்சு. இதை நாம் வதக்கி விட்டு இந்த பயிரை போட்டுடலாங்க. இந்த மாதிரி மூடியை வச்சு நீங்கள் சிங்கில் வடித்தா போதுங்க. இப்படி வடிக்கும்போது உங்களுக்கு பருப்பும் விழாது, தண்ணி கம்ப்ளீட்டாக வந்துடும். இப்போ நாம் இதை டிஷ்ஷு ரெடி பண்ணிக்கலாங்க. மசாலாவும் வதக்கி வச்சது ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிட்டு உங்களுக்கு எப்படி செய்கிறதுன்றதை காட்டுறேங்க. நல்லா தண்ணி வடித்து இந்த அளவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க வெந்ததை. இப்போ அதே கடாயில் நான் உங்களுக்கு வதக்கி காமிக்கிறேங்க எப்படின்ட்டு. இப்போ மசாலாவும் நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. ஓரளவுக்கு இந்த தொக்கு பதத்தில் அரைச்சிட்டா கூட போதுங்க. ரொம்ப நைஸாக இருந்தாலும் ஒவ்வொரு சிலருக்கு பிடிக்காது. என்ன ஆயில் வேணுமோ உங்களுக்கு விருப்பம் இருக்கிறவங்க போட்டுக்கோங்க. நான் தேங்காய் எண்ணெய் விடுறேங்க, தேங்காய்க்கு பதிலாக. எண்ணெய் ஹீட் ஆகிடுச்சு. இப்போ கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் சீரகம் போட்டு கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் சீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாங்க, கருவேப்பிலை கொஞ்சம். இப்போ இந்த பெருங்காயத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்குங்க.
இப்போ இந்த அரைச்சி வச்ச மசாலாவை போட்டுக்கலாங்க. இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு வாஷ் பண்ணி ஊற்றிக்கலாங்க. கொஞ்சம் இந்த தண்ணி விடும்போது உங்களுக்கு உப்பு காரம் பிடிச்சி அந்த பருப்பும் வெந்து வருங்க. ரொம்ப இது கெட்டியாகவும் போட வேண்டாம் மசாலா ஊற்றுனதுக்கப்புறம். ஏன்னா நம்ம வெறும் உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்குறோம். கொஞ்சம் தண்ணி இருக்கும்போது இதோடு சேர்ந்து எல்லாம் கலந்து வெந்து வந்து உப்பு காரம் வந்து அந்த பருப்பில் பிடிக்குங்க. இது வெறும் மிளகாய்த்தூள் போடுறவங்களும் போட்டுக்கலாம். என்ன கலர்ஃபுல்லாக இருக்கும், அதே நேரம் டேஸ்ட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட் பாருங்கள். இதில் வந்து எல்லாம் போட்டு நம்ம அரைச்சிருக்கிறதுனால இந்த டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. சாம்பார் பொடி போடும்போது கொஞ்சோண்டு தண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு காரம் எல்லாம் சரி பார்த்துக்கிட்டிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி போட்டு வெந்து வரும்போது இன்னும் கொஞ்சம் பருப்பு ஸ்மூத் ஆகிடும். அதே நேரம் உப்பு காரமெல்லாம் பிடிச்சிருங்க. இது கெட்டியாக இருக்கும்போது சைடு டிஷ்ஷாக அதை வச்சுக்கலாம். இப்போ நான் டேஸ்ட்டு பார்த்துக்கிறேங்க. எனக்கு கொஞ்சோண்டு உப்பு மட்டும் பத்தலைங்க, போட்டுக்கிறேன். இப்போ இது வெந்து வந்ததுக்கப்புறம் கொத்தமல்லி தூவி இறக்கிக்கலாங்க. இது என்ன பக்குவத்தில் நான் எடுக்கிறேன்றதை உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், நல்லா தண்ணியெல்லாம் சுண்டி வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ நாம் இன்னும் கொஞ்ச நேரம் கொதிச்சதுக்கப்புறம் எடுத்துடலாம். இந்த இப்படி கிரேவி மாதிரி இந்த தொக்கு மாதிரி இருக்குது பாருங்க. இது வந்து இந்த மசாலா ஜூஸ் மாதிரி இருக்கிறத தயிர் சாப்பாடுக்கு தொட்டு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஏன்னா ஏற்கனவே நம்ம வதக்கி அரைச்சிருக்கிறோம். அது இல்லாமல் உப்பு போட்டு பயிரும் வேக வச்சதுனால இந்த கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டதுனால இதில் எல்லாமே எல்லா ஜூஸும் இறங்கியிருக்கும். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. இது டைம் ஆகும்போது இந்த ஜூஸ் தன்மை கொஞ்சம் இறுகிக்குங்க. அதனால் இந்த ஸ்டேஜில் நாம் மல்லித்தழை தூவி எடுத்துடலாம். இதோட நான் அப்போவே சொன்ன மாதிரி கடைசியாக தேங்காய் அரைச்சி ஊற்றி நாம் இறக்கலாம். அப்படி இல்லைன்னா மல்லித்தழை புதினா சேர்த்து இந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் சொன்னேன் இல்லைங்களா, அதோடவும் சேர்த்து அரைக்கும் போது நல்லா இருக்குங்க. அது மணமாக சுட சுட சாப்பாடுலேயும் போட்டு சாப்பிட்லாம். அவ்வளோ ஒரு நல்லா இருக்குங்க டேஸ்ட்டு.
இப்போவே இந்த கெட்டித்தன்மை வருது பாருங்க. அந்த ஹீட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஆறும்போது இந்த இது நல்லா இன்னும் கொஞ்சம் கெட்டியாயிடுங்க. எடுத்து சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு நல்லாயிருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அது அது சீசனில் என்ன கிடைக்குதோ அதை வாங்கி நாமளும் சாப்பிட்டு குழந்தைங்களுக்கும் பழக்கப்படுத்தலாங்க. போதுங்க, நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ இதை நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக வாய்வுத்தன்மை வராது. தைரியமாக காஞ்ச மொச்சை கூட நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் சேர்த்துக்கலாம். எல்லாமே நம்மளுக்கு சத்தானதாங்க. அந்த காலத்தில் பெரியவங்க நம்மளுக்கு பழக்கி விட்டுட்டு போனதெல்லாம் அதை நாம் நம்ம குழந்தைங்களுக்கு பழக்கி விட்டு அவங்களுக்கு மற்ற ஐட்டத்துலேருந்து, மற்ற க்ரீம் ஐட்டம் அந்த மாதிரி ஐட்டத்துலேருந்து கெடுதல் வராமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஸ்ட்ரென்த்தானதும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இது அடுத்தடுத்த தலைக்கட்டுக்கும் இதெல்லாம் மறக்காமல் நாம் தான் அதைய பழக்கி விடணுங்க. பார்த்திங்கன்னா நல்ல வாசனையோடு நல்லா இருக்குதுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்தது, இல்லை நீங்கள் என்ன மெத்தடில் செய்வீங்கன்றதையும் சொல்லுங்கள்.